ஹாய் வணக்கம் மக்களே, Maikro Maja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பானிபூரி வண்டி பாருங்கள், இங்கே எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே தான் ஓனரு.
சார் எவ்வளோ சார் வண்டியெல்லாம்?
இப்போ பதினேழுலேருந்து இருக்குதுங்க. பதினேழு, பதினேழு ஐநூறு, பதினெட்டாயிரம் வண்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
ஆ
ரைஸ் வண்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம், பழ வண்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது மாதிரி வண்டி, பழைய வண்டி, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கிக்கலாம்.
சார் இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் வண்டியெல்லாம் வாங்கிக்கிறீங்களா நீங்கள்?
செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கிக்கிறோம், செகண்ட் ஹேண்ட் வண்டியும் விற்கிறேன், செகண்ட் ஹேண்ட் வண்டியும் விற்கிறேன்.
ஓகே ஓகே சரிங்க.
உங்களுக்கு எது மாதிரி தரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எது மாதிரி வேணுமோ அது மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி கொடுக்குறேன்.
ஆ ஆ
இது பதினெட்டு ஐநூறு வருதுங்க.
சரிங்க
இது பதினெட்டு ஐநூறு, இது பத்தொம்போது ஐநூறு, இது இருபத்தோராயிரம் இந்த வண்டிங்க.
சரிங்க.
இந்த வண்டிங்க பாருங்க, ஆர்டர் வண்டி மாதிரி இருக்கும் இது.
இது சிக்கன் டசன் வண்டியெல்லாம் இருக்குதா?
ஆ, சிக்கன் ரைஸ் வண்டியும் இருக்குதுங்க. பதினெட்டு ஐநூறுலேருந்து வண்டி இருக்குங்க.
கம்மி காசில் தரீங்க.
தரேங்க தரேங்க கம்தாசா உங்களுக்கு முன்ன பின்ன தரேங்க.
சரிங்க சரிங்க.
ஆ, இது பழைய வண்டிங்க.
சரி சரி.
இதெல்லாம் செகண்ட் ஹேண்ட் வண்டி.
அது என்ன ரேட்னு வருதுன்னா?
இது ஒம்பது, ஒம்பது ஐநூறு இவ்வளோ வருதுங்க.
ஆமாவா?
ஒம்பது, ஒம்பது ஐநூறு. இது பதினாறு ஐநூறு வருது ரைஸ் வண்டி, சிக்கன் ரைஸ் வண்டி.
ஆ.
ஆனால் வெங்காயம் கட்டை எல்லாம் தரேங்க.
சார் அட்ரஸ் சொல்லுவார், பார்த்துக்கோங்க.
Tirupattur பிள்ளையார் கோயில் தெரு, ஐயம்பேட்டை.
இங்க பாருங்க, Tirupattur மாவட்டத்தில் பானிபூரி வண்டி கம்மி ரேட்டுக்கு தராங்க. பாருங்க, ஓனர் நிற்கிறாங்க. நல்லா நல்லா இருக்குது, வண்டியெல்லாம் நல்லா இருக்குது, கண்டிஷன் நல்லா இருக்குது, பரவாயில்ல. அங்கே கம்மி ரேட்டு தராங்க. இந்த இங்கே வந்தீங்கன்னா, இங்கே Tirupattur பஸ் ஸ்டாண்ட் தாண்டி வந்தீங்கன்னா இங்கே ஒரு அட்ரஸ் தரேன். Maikro Maja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வேணும்னா வாங்க, உங்களுக்கு கம்மி பண்ணி தரேங்க.